வணக்கம். வரதட்சணை. சாரதாவுக்கு தகவல் தொழில்நுட்ப கம்பெனியில் வேலை. அவளுக்கு பெற்றோர்கள் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினர். அப்போது தரகர் ஒரு மாப்பிள்ளை போட்டோவை கொண்டு வந்து கொடுத்து, பையன் அரசு துறையில் வேலை செய்கிறான் என்று சொன்னார். போட்டோவை பார்த்து பிடித்து போய் அந்த பையனோடு பெண் பார்க்க வரும்படி சொல்லிவிட்டு தரகரை அனுப்பி வைத்தனர் சாரதாவின் பெற்றோர்கள் சங்கரியும் சுந்தரமும். பின்பு விவரத்தை சாரதாவிடம் சொல்லி போட்டோவை கொடுத்தனர். சாரதா போட்டோவை பார்த்துவிட்டு, போட்டோ நல்லா தான் இருக்கு என்று சொல்லிவிட்டு லட்சியம் செய்யாமல் போய்விட்டாள். இதை சங்கரியும் சுந்தரமும் சம்மதமாக நினைத்து பெண் பார்க்கும் படலத்தை உறுதிப்படுத்தினர். பெண் பார்க்கும் நாள் வந்தது. சிம்பிளாக ஏற்பாடு. பெண்ணை பெற்றவர்கள் வங்கி லோன் வாங்கித்தான் பெண்ணை படிக்க வைத்தனர். அந்த கடன் இன்னும் இருக்கிறது. கல்யாணத்துக்கு வீட்டை அடமானம் வைத்து லோன் வாங்கித்தான் செய்யணும். பெண் பார்க்கும் நாள் வந்தது. பெண் இந்த சம்பந்தம் நின்றுவிட வேண்டும் என்று நினைத்து தயாரானாள். மாப்பிள்ளை வீட்டார் வந்தனர். அவர்களும் அங்கு போடப்பட்ட திடீர் இருக்கைகளில் தங்கள் உடல்களை இருத்தினர். கல்யாணத்துக்கு பெண் இருப்பதால் சேமிப்பு செய்வதால் ஆடம்பர பொருட்கள் அதிகம் இல்லை. வந்தவர்களுக்கு பெண்ணை வர சொல்லி காப்பி கொடுக்கப்பட்டது. மாப்பிள்ளை அரவிந்துக்கு பெண்ணை பிடித்து விட்டது. சம்மதம் தெரிவித்து மெதுவாக திருமண பேச்சு ஆரம்பித்தது. மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணுக்கு இருபத்தைந்து பவுன் நகை போட வேண்டும், மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரணும் என்று பெரிய லிஸ்டை அடுக்கினர். பெண் வீட்டார் பத்து பவுன் நகை போடுவோம், கல்யாணம் சிறப்பாக செய்கிறோம் என்று சொல்ல அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாங்கள் கேட்டது இல்லை என்றால் கல்யாணம் நடக்காது என்று கராராக சொல்லிவிட்டனர். அந்த சமயம் வீட்டிற்கு புதியதாக ஒருவர் நுழைகிறார். சாரதா அவரை தன் அப்பாவிடம் அறிமுகம் செய்து வைக்கிறாள். இவர் என் ஆபீஸில் வேலை செய்யும் நித்யாவின் சகோதரர் என்று மாப்பிள்ளை வீட்டார் காதில் விழும்படி வரதட்சணை ஒழிப்பு விஜிலன்ஸ் ஆபீசர் என்று சொல்ல அவர்கள் நாங்கள் வீட்டுக்கு போய் முடிவை சொல்கிறோம் என்று ஓட்டம் பிடித்தனர். பின்பு அப்பா, இவர் நித்யாவின் அண்ணன் கிடையாது, இவர் பெயர் சுரேஷ், என் கூட வேலை செய்கிறார், இவரைத்தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசை, மீதியெல்லாம் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என்றேன். ஆமாம் சார், எனக்கும் உங்கள் பொண்ணை கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசை, ஆனால் எனக்கு வரதட்சணையாக ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்துடணும் என்றான் சுரேஷ். நானும் எனது அப்பாவும் அவனை நோக்கினோம். அட, ஒரு வண்டி நிறைய உங்கள் ஆசிர்வாதத்தை மட்டும் வரதட்சணையாக உங்கள் பொண்ணு கூட அனுப்பி வைங்க என்றான் அவன் சிரித்து கொண்டே. இப்போது நாங்கள் அனைவரும் அவனோடு சேர்ந்து சிரித்தோம். நன்றி.